இந்தியாவில் பாகிஸ்தான் நடத்தின பயங்கரவாத தாக்குதலை பத்தியும் அதுக்கு இந்தியா அளிச்ச பதிலடி மற்றும் பாகிஸ்தானுக்கு பயங்கரவாத அமைப்புகளோடு இருக்கிற தொடர்பு பற்றியும் உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்றதுக்காக ஐரோப்பிய நாடுகளுக்கு போன நாடாளுமன்ற குழுவுல இடம்பெற்ற admk எம்பி மு. தம்பிதுரை பயணம் முடிஞ்சு நாடு திரும்பினாரு. தம்பிதுரை இடம்பெற்ற குழு பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாங்க. பாகிஸ்தான்ல பயங்கரவாத முகாம்கள் செயல்படுறதையும் அதை அந்த நாட்டு அரசு ஆதரிப்பதை பற்றியும் உலக அரங்குல எல்லா நாடுகளுக்கும் எடுத்து சொல்றதுக்காகவும் பயங்கரவாத செயல்களை இந்தியா துளியும் பொறுத்துக்காது அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காகவும் நாடாளுமன்ற எம்பிக்கள் குழுக்கள் உலகம் முழுவதும் பயணம் மேற்கொண்டாங்க. அப்படி பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவுல இடம்பெற்ற Thambidurai France, England, Italy, Denmark, Belgium மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு போயிட்டு வந்தாரு. பாகிஸ்தான் தன்னோட மண்ணுல பயங்கரவாத முகாம்களை இயங்க அனுமதிக்கிறதாகவும் இது உலகத்துக்கு ஆபத்தானதுன்னு அவர் பிரான்ஸ்ல மே மாசம் 26ஆம் தேதி கருத்து சொன்னாரு. மோடி தலைமையிலான இந்திய அரசு மற்றும் ராணுவம் இந்த முகாம்களை அழிச்சதாகவும் இது பாகிஸ்தானை அம்பலப்படுத்துவதற்கு சரியான நேரம்னு அவர் சொன்னாரு. ஜூன் 1ஆம் தேதி இங்கிலாந்துல இருந்த தம்பிதுரை பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலையற்ற தன்மை மற்றும் ஜனநாயகமின்மையை சுட்டிக்காட்டி அந்நாட்டு ராணுவ ஜெனரல்கள் இந்தியாவை தாக்கறதுக்கு பயங்கரவாதத்தை ஆயுதமா பயன்படுத்துறதாகவும் குற்றம் சாட்டினாரு. ஐநா அறிக்கைப்படி பாகிஸ்தான்ல 52 பயங்கரவாத முகாம்கள் இருக்கிறதாகவும் இவற்றை முடிவுக்கு கொண்டு வர உலக ஆதரவு தேவைன்னு சொன்னாரு. தம்பிதுரையோட பயணம் இந்தியாவின் பயங்கரவாதத்திற்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டை உலக அளவுல விளக்கறதுக்கும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத ஆதரவு கொள்கைகளை அம்பலப்படுத்துறதுக்கும் பயன்பட்டதுன்னு சொல்லலாம்.